பேய் பயத்தால் ஒட்டுமொத்த ஆண்களும் ஊரை விட்டு ஓடிய வினோதம். பாம்பு என்றால் படையே நடுங்கும், பேய் என்றால் ஊரே நடுங்கும் என்ற பழமொழி தெலுங்கானா மாநிலத்தில் உண்மையாகிவிட்டது. ஆம், பெண்மோகினி பிசாசு உலாவுவதாக கூறப்பட்டதால் பயந்து போன ஒரு கிராமத்தின் அனைத்து ஆண்களும் பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுவிட்டு ஓட்டம் எடுத்து ஊருக்கு வெளியே தங்கி வாழ்கின்றனர். இவ்வினோத சம்பவம் தெலுங்கானா மாநிலம் நிர்மல் மாவட்டத்தில் உள்ள காசிகுடா என்ற கிராமத்தில் நடந்துள்ளது. குக்கிராமமான காசிகுடாவில் மொத்தம் 60 குடும்பங்கள் உள்ளன. கல்லுடைக்கும் வேலைதான் இந்த கிராம மக்களின் பிரதான தொழில். காசிகுடாவில் மோகினி நடமாட்டம் இருப்பதை பார்த்ததாக அங்குள்ள சிலர் கூறினர். அந்த மோகினி பிசாசு மோசமான பெண் ஆவி என்றும் ஆண்களை குறிவைத்து வருவதாகவும் கூறுகின்றனர். இதனால் பயந்து போன ஆண்கள் ஒட்டுமொத்தமாக ஊரை காலி செய்துவிட்டு கிராமத்திற்கு வெளியே கூடாரம் அமைத்து தங்கியுள்ளனர். மனைவி பிள்ளைகள் கிராமத்திலேயே தங்கியுள்ளனர். அவர்களும் மாலை ஆகிவிட்டால் வீட்டிற்குள் சென்று பதுங்கி விடுகின்றனர். இரவு முழுவதும் வெளியில் தலை காட்டுவதில்லை. சில வயசான ஆண்கள் கிராமத்தில் உள்ளன. மறுநாள் விடிந்து சூரிய வெளிச்சம் வந்தவுடன் தான் வீட்டிற்குள் இருப்பவர்கள் வெளியேவே வருகின்றனர். கடந்த சில நாட்களாகவே இந்நிலைதான். இதனிடையே மோகினி பிசாசை விரட்டுவதற்கு பேயோட்டம் செய்யும் பூசாரிகள் ஆவிகளுடன் பேசும் ஆள்களை கூட்டி வந்து மந்திரிக்கின்றனர். இந்த தகவல் அறிந்த அப்பகுதி வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் காசிக்குடாவிற்கு சென்று அங்குள்ள மக்களிடம் பேசி தைரியப்படுத்தி வருகின்றனர். ஆனால் மோகினி பிசாசை விரட்டி அடித்து ஊரை சுத்தம் செய்த பிறகுதான் காசிக்குடாவிற்கு மீண்டும் திரும்புவோம் என்று வெளியில் தங்கியிருக்கும் ஆண்கள் தெரிவிக்கின்றனர். போலீசாரும் காசிக்குடாவில் இரவு நேரங்களில் ரோந்து சென்று பாதுகாத்து அளித்து வருகின்றனர். அறிவியல் முன்னேறிய இந்த காலத்தில் இப்படி ஒரு கிராம மக்கள் இருப்பது வியப்பை தருகிறது.